வந்து ஒரு கொ- கொள்கையை வந்து அஹ், ச- சனாதனம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே மாறக்கூடாது, எல்லாமே நிலையானது அப்படின்னு சொல்கிறது தான் சனாதனம்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க.
ஆனா நாங்க இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து எல்லாமே அந்த காணா பாட்டு இந்துக்களுக்கு எதிராக வந்து ஐயப்பனை வச்சு கொச்சைப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பாட்டுக்காக வந்து நாங்க வந்து தமிழ்நாட்டுல எல்லா காவல் நிலையங்கள்லயும் வந்து புகார் கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்துட்டு இருக்கோம்.
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல. நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன். அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும். நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்வேன், நான் இந்துவா தான் செத்து போவேன், அதான் என் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசுலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீர்ல. வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்லை. ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார். அந்த படத்தில் வைஷ்ணவ தேவி கோவில் காமிப்பான். போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க. டம்முன்னு தேங்காய் உடைச்சோடனே ஒரு ஐம்பது போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துடுவாங்க, ஏதோ குண்டு வெடிச்சிருச்சு அப்படின்னு. தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி. அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியாக போக முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லை என்றுதானே காரணம்.
அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர, இந்து முன்னணியை தவிர, ஆர் எஸ் எஸ் இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்று தான் நான் ஆசைப்படுகிறேன். இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான், இந்துக்கள் டாஸ்மாக் சாராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான், இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம உறுதிமொழி எடுப்போங்க, இந்து இந்துன்னு நினைச்சு ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும், ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடேன். ஆனா எழுபத்தஞ்சு வருஷமா தானே இந்த நாசமா போன இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே, ஜாதிக்கு ஓட்டு போட்ட, கட்சிக்கு ஓட்டு போட்ட, சின்னத்துக்கு ஓட்டு போட்ட, சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட, சின்னத்தனமா ஓட்டு போட்ட, ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்ட, நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்ட. இந்துக்காக, இந்து தர்மத்துக்காக, இந்த முருகனுக்காக, இந்த அரோகராக்காக, இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ, ஒரு தடவை ஓட்டு போடு. ஏன் போட மாட்டியா நீ? இது ஓன் தர்மம் இல்லையா? அது என்ன இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா? இது ஓன் தர்மம் இல்லையா? ஓன் முருகன் இல்லையா? ஓன் அரோகரா இல்லையா? ஓன் காவடி இல்லையா? அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி. அதுக்கு தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றோம். ஓட்டு போடுங்க. இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல. விவேகானந்தர் சிக்காகோலே சொல்றார். சிக்காகோல கேட்கிறாங்க, இந்து மதத்தில் சகிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. விவேகானந்தர் பதில் சொல்றார், அமெரிக்கால இந்து மதம் சகிப்புத்தன்மை அற்ற மதம்ங்கிறார். சகிப்புத்தன்மை இல்லாத மதம் இந்து மதம். கேட்கிறவங்க ஆச்சரியம், எப்படிங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு வெளிப்படையா மைக்கில் பேசுறீங்களே, ஆன் ரெக்கார்டு சொல்றீங்களே, எங்ககிட்ட டாலரன்ஸ் இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, முதல்ல நீ சகிப்புத்தன்மைனா என்னன்னு அதுக்கு வரையறைய சொல்லு, டிஃபைன் பண்ணு அப்படிங்கிறார். சகிப்புத்தன்மைனா என்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது தான் சகிப்புத்தன்மை. அப்படித்தானப்பா? வீட்டில் சமையல் நல்லா இல்லை, வாயில் வச்சாலே உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, புளிக்குது, ஆனாலும் சூப்பர்மா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், சகிச்சுக்கிறோம் சாப்பாட்டை. கையில் ஒரு பெரிய ஆறாத காயம் இருக்குது, வலிக்குது, சீல் கட்டியிருக்கு, அந்த வலியை நான் சகிச்சுக்கிறேன். எனக்கு பிடிக்கல அந்த காயம் இருக்கிற, சீக்கிரம் ஆறணும்னு நினைக்கிறேன், அந்த காயம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சகிச்சுக்கிறேன். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள்லாம் சகிச்சுக்கிறீங்க, வேற வழி இல்லை. அர்ஜுன சம்பத் பேசுகிற வரைக்கும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கேன், சகிச்சுக்கிறோம். இதுதான் சகிப்புத்தன்மை. எனக்கு அதை பிடிக்கவில்லை, நான் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. இந்து மதத்தில் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இல்லை. இந்த நாட்டில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அந்த மதங்கள் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இந்து மதத்தில் இல்லை. அது இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ அத்துணை மதங்களையும் நாங்கள் ஏற்று கொண்டாடுகிற மதம் இந்து தர்மம். அதனால இது சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பெருந்தன்மைன்னு சொல்றார். அதனால தான் சொல்றேன், இந்து சக்தியோ இந்து பக்தியோ எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எல்லா ஜாதிகளையும் ஒன்றிணைப்பது.
இந்து முஸ்லீம் ஒற்றுமைனா செக்குலர், இந்து ஒற்றுமைனா கம்யூனல், அப்படி இல்லை. எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது செக்குலரோ, இந்து ஒற்றுமை என்பதும் செக்குலர் தான். அதுவும் ஆன்மீகம் தான். செக்குலர்ன்றதை விட அதுவும் ஆன்மீகம் தான், ஸ்பிரிச்சுவல். இது யாருக்கும் எதிரானதல்ல. என் தர்மத்தை, என் பாரம்பரியத்தை, என் பண்பாட்டை, என் ஆலயத்தை, என் கடவுள்களை அதனுடைய பொலிவு குறையாமல் புகழ் மங்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு இந்துவும் நினைத்தால் அது இந்து சக்தி. அதை உருவாக்குறதுக்கு தான் இது மாதிரியான கூட்டம். அப்படி இல்லைன்னா இவங்க பேசிட்டே இருப்பாங்க. தமிழ்நா இந்துன்னு யாருமே இல்லைம்பா, தமிழர் மெய்யியல் தனிம்பா. அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, தமிழர் மெய்யியல் தனி. கிருஷ்ணன்னு சொன்னா அது வட இந்திய திணிப்பு, மாயோன்னு சொன்னா அது தமிழர் மெய்யியல், கார்த்திகேயன்னு சொன்னா அது வேற வடமொழி திணிப்பு, ஆரிய நாகரிகம், ஆரிய கடவுள். முருகன்னு சொன்னா அது தமிழ் கடவுள். என்னென்னமோ சொல்லி குழப்பம். நம்மாலும் வாயில் ஐ ஐஸ் புருட்டை வச்சுக்கிட்டு இப்படியே கேட்டுட்டு நல்லா தானே சொல்றாரு அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பான். இன்னைக்கு இந்த தவத்திரு அடிகளார்கள்லாம் ரொம்ப பெரிய கடமை இருக்கு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் கூட ஆதீனங்களும் அடிகளார்களும் சரியான பதில் கொடுக்கணும். ஒரு காலத்தில் நாத்திகத்துக்கு எதிராக மாத்திரம்தான் பேசினாங்க நமது ஆன்மீக பெரியோர்கள், கடவுள் உண்டு இல்லை என்கிற கருத்துக்கு மறுப்பா. இன்னைக்கு அதை தாண்டி அவன் கடவுள் இல்லை என்று சொல்றது இல்லை, இது தமிழ் கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கான்.
பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரம் என்று சொல்வார்கள். இந்த நாட்டை பேய்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் சந்து பந்தெல்லாம் இலவா இருக்கு. கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்ததற்கு அப்புறம் ஐயாயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. ஐயாயிரம் கொலைகள். இந்த இரண்டு மாதத்தில் மட்டும் ஐநூத்தி பன்னெண்டு கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே, கள்ளச்சாராய சாவை சேர்க்காம. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் இந்து மத கோயில்கள் இடிக்கப்பட்டது. நானூறுக்கு மேற்பட்ட இந்து மத கோயில்கள். அந்த இந்து மத கோயில்களை இடிக்கின்ற பொழுது கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். யார்? பூ வச்சு பொட்டு வச்சு நெத்தி நிறைய பட்டை போட்டு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டான் பாரு இந்துக்கள். அவன் அழுகுறான் நின்று கோயில் வாசல்ல நின்றுக்கிட்டு கோயில் இடிக்கிறான் கோயில் இடிக்கிறான்னு. நீ அவனுக்கு வீட்டை ஓட்டு போட போட வீட்டை இடிப்பான். இந்துக்கள் இந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு சொல்லுவான். ஹிந்து என்ற ஒரு வார்த்தை ஏற்கனவே கலைஞர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஹிந்து என்றால் திருடன், ஹிந்து என்றால் வேசி மகன், இப்படிலாம் டெபினிஷன் கொடுத்த ஒரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்து மத தாக்குதல்.
இந்த திக கட்சியை வச்சுக்கிட்டு டெய்லி யூடியூப்பை போய் பார்த்தீங்கன்னா இந்து மத தலைவர்களையும் இந்து மதத்தையும் கேலி கிண்டல் செய்கிறான். ஒரு ஹிந்து மதத்திற்கு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்காவது சூடு சொரணை ஏதாவது இருக்கா? அந்த சூடு சொரணை இல்லைன்னு சொல்றதுக்கு சகிப்புத்தன்மைன்னு ஒன்று வச்சிருக்கான் நம்மால். சகிச்சுட்டு போயிடுவோம், சகிப்பு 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 என்று சொன்னதுனால தான் இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கான். வெளிநாட்டிலிருந்து ஒரு நண்பர் எனக்கு என் கூட படித்தவர் இன்னைக்கு ஓட்டு போட வர்றாரு. நான் கேட்டேன் என்ன விஷயமா வந்திருக்கேன்னு. ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வரோம் அமெரிக்காவிலிருந்து. அமெரிக்காவிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஓட்டு போட வர்றான். காரணம், இந்த நாட்டு இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும். திருமாவளவன் மேடையில் சொல்றார், இந்த முறை எந்த முறை இல்லாமல் இந்த முறை ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறிஸ்தவரும் கூட வீட்டில் இருக்கக்கூடாது, அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்தால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் சொன்னான். அவன் சொன்னா நடந்துச்சு. ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் கூட நோ ஆப்சண்ட், எல்லாரும் வந்து வீட்டில் இருந்து கிழடு கட்டு நாளைக்கு சாக போறது இன்னைக்கு சாக போறதெல்லாம் கூட்டு வந்து ஓட்டு போட்டான். ஆனா இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வாங்கியிருக்காங்கன்னா அவங்க ஒற்றுமை. நம்ம என்ன செய்யறோம்? நீ நல்லவர் தான், நீ இருநூறுவா கொடு. அவன் கெட்டவன் தான், அவன் ஐநூறுரூவா கொடுத்தாலும் நீ நல்லவன் கொடுக்கலாம், கெட்டவனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி போட்டு போட்ட விளைவு இன்னைக்கு நம்ம கோயில்கள் இடிக்கப்படுது. தொடர்ந்து இந்த நாட்டில் கள்ளச்சாராய சாவுகள், இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து மரணம் அடிக்கிறார்கள். இந்த காவல் இந்த உட்காந்துருக்கான் பாருங்க, இங்க ஒரு கலவரம் வருது, அவங்களாம் நம்ம பாதுகாப்போம். மாற்று மதத்தினை சேர்ந்தவங்க அவனை கொலை பண்றான்னு வச்சுக்கோங்க, காவல்துறை வேடிக்கை தான் பார்க்க, நம்ம மட்டும் தான் அடிச்சு மல்லு கட்டுவோம், நம்ம மட்டும் தான் மல்லு கட்டுவோம். ஆனா அந்த கலவரத்தில் செத்த காவலர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீதிமன்றம் வரைக்கும் போகணும். நீதிமன்றத்தில் போய் கெஞ்சி கூத்தாடினா தான் அந்த ரெண்டு லட்சம் அந்த காவலர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புது, என்னடா இங்க ஆட்சி நடக்குது? சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கிற ஒரு அரசாங்கம், ரிவார்டு கொடுக்கிற அரசாங்கம் எங்கேயாவது இருக்கு அந்த உலகத்துல? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. காரணம் என்ன? அது சாராயமே இல்லை, புண்ணு துடைக்கிற மருந்து தெரியுமா? யார் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா புண்ணு துடைப்பாங்க. அதைத்தான் கலரை பூட்டி இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கான் கள்ளச்சாராயம். அந்த சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறவனுக்கு பத்து லட்சம். சிவகங்கையில ஒரு காவலர்கள் இந்த பணியில் இருந்த போது மாடு குத்தி செத்தாரு, அவருக்கு மூணு லட்சம். வெடிபவத்தில் செக்கிற சாகுறவனுக்கு ரெண்டு லட்சம், சாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம். இப்படி ஒரு கேடுகட்ட நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சனாதன தர்மத்தை காப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம், தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறோம். சனாதன தர்மம் என்பது மற்ற மதங்களை இழித்து பேசுவதல்ல, சனாதனத்தை காப்பதற்காக கிட்டத்தட்ட அர்ஜுன் சம்பத்ஜி தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாநாடுகள். இன்றைக்கு தகப்பனுக்கு மந்திரம் சொன்ன சுவாமி மலையில ஓம் என்ற மந்திர பிரண பொருளுக்கு அகார முகார மகாரத்திற்கு விளக்கம் சொன்ன சாமி மலையில இன்னைக்கு நம்ம கூட்டம் போட்டிருக்கோம்னா இந்து தர்மம் ஆபத்தான நிலையிலே இந்து மக்கள் போய்கிட்டு இருக்கோம். நூறு சதவீதம் இருந்தோம். எஸ்டிபியில் கேரளாவில் ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு இஸ்லாமிய நாடாக அறிவிப்போன்றான் தீர்மானத்தில். அதோட விளைப்பாடு தான் இன்னைக்கு சுதந்திரம் அடைந்த காலத்திலே மூணு சதவீதம் இருந்தவன் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம், நூறு எண்பது சதவீதமான இருந்துக்கள் இந்துக்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது.